மாணவர் Shifaq அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்தியா என் தாய்நாடு.
இந்தியா என் தாய்நாடு.
இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள்.
இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள்.
என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கின்றேன்.
என் நாட்டை
இந்நாட்டின் பழம் பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புகளுக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். இந்நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன். எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டை என் மக்களும் உழைத்திடம் முளைந்து நிற்க அவர்கள் நலமும் வளமும் பெறுவதிலேதான் என்றும் மகிழ்ச்சி காண்பேன். யா அல்லாஹ், எங்கள் நாட்டை வல்லரசாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாட்டு மக்கள் அனைத்து அருள்களையும் பெற்று சிறப்புடன் வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், அனைத்து சமூக மக்களையும் சகோதர சகோதரிகளாக பாசத்துடன் வாழச் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.